அன்னைக்கு நைட்டு கனவுல ஒரு ஒளியின் ரூபத்துல ஒருத்தர் வந்து எனக்கு காட்சி கொடுக்குறார், என் கூட பேசுறார். என்ன ஒரு தெய்வம் வந்து நம்ம கிட்ட பேசுதே, அது கிட்டத்தட்ட 1 மணி நேரம் என்கிட்ட பேசுறார். பேசி கடைசியா அவர் கிளம்பும் போது, சாமி உங்க பேர் என்ன அப்படின்னு கேக்குறேன். கேளக்கியர் அப்படின்னாரு. ஓகே சாமி, என்ன எப்படி நீங்க செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்டேன். ஏன்னா அவர் வந்து எனக்கு நீ கோவில் கட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்படிங்கிறப்ப சரி இந்த தெய்வத்துக்கு கோயில் கட்டுனா காலையில பேசுன எல்லாமே மறந்துட்டேன். இவர்கிட்ட சரி இவர் கோயில் கட்ட சொல்ல நம்ம கோயில் கட்டுறோம் அப்படிங்கிறக்காட்டி என்ன எப்படி செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்டேன். இன்னைக்கு காலையில உன் ஃப்ரெண்டு கிட்ட நீ என்ன சொல்லிட்டு இருந்த, உன் பிரச்சனையில இருந்து யார் தீக்குறாங்களோ அவங்களுக்கு நீ கோயில் கட்டுறேன்னு சொன்ன இல்லையா, உன் பிரச்சனை நான் தீக்கிறேன், எனக்கு நீ கோயில் கட்டு அப்படின்னாரு. அப்பதான் எனக்கு ரியலைஸே ஆகுது, நம்ம காலையில பேசின வார்த்தையை கேட்ச் பண்ணி இவர் நைட் வந்து நம்ம கிட்ட கான்டாக்ட் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு. ஓ, அப்ப நான் பேசின இடத்துல அவர் அங்கதான் இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இவர் யாருன்னு தெரியல, காலையில கூகுள் சர்ச் பண்ணி இவர் பேரை கண்டுபிடிச்சுக்கலாம், ஒரு டீட்டெயில் கண்டுபிடிச்சுக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். தூங்கி எந்திரிச்சோடனே கூகுள்ல போய் கேளக்கியர் அப்படின்னு நடிச்சேன். ஒரு டீட்டெயிலும் வரல. என்னடா பேரை தப்பா கேட்டுட்டோம் போல தூக்கத்துல, உண்மையிலுமே இது உண்மைதானா இல்ல நாமளே கனவு கண்டுட்டோமா அப்படின்னு எனக்கே ஒரு சந்தேகம் இருந்தது. சரி திருவண்ணாமலைக்கு ஃபோன் போட்டு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் போட்டு, இந்த மாதிரி கேளக்கியர் சித்தர்னு யாராவது இருக்காங்களா? இல்லைங்க, அப்படி யாரும் இல்லை. அப்புறம் சித்த மருத்துவம் எல்லாமே, ஏன்னா நான் படிச்சிருக்கேன், அதனால நான் ஜோதிட துறையிலும் இருக்கிறங்காட்டி நமக்கு தான் தெரியலன்னு நினைச்சேன். இல்லை இப்படி ஒரு ஆளே இல்லை, ஜீவ சமாதி இல்லை, கோவில் இல்லை, இவர் பத்தின எந்த தகவலும் இல்லை. ரைட்ரா, சரி ஐயாவையே கூப்பிட்டுருவோம். ஐயாவை கூப்பிட்டு இப்ப அவர் பேரை கன்ஃபார்ம் பண்ணுவோம். இல்ல அப்படின்னா முருகனுடைய ஏதாவது ஒரு பேரை நம்ம ஐயாவுக்கு வச்சிடலாம் அப்படின்னு அடுத்த நாள் ஆபீஸ்ல உட்காந்து, கேளக்கியர் சித்தரையா வாங்க, இந்த மாதிரி நீங்க உங்க பேர் சொன்னீங்க, நான் சரியா கேட்டேனான்னு எனக்கு ஒரு டவுட் இருக்கு, நீங்க வந்து உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க அப்படிங்கிற. அங்கிருந்து அசிரேரி கேக்குது, கேளக்கியர் தான், நீங்க தைரியமா சொல்லுங்க அப்படின்னாரு. அவர் நைட்டு பேசும்போது ஒண்ணு சொன்னாரு, உனக்கு என்ன வேணும்னாலும் என்னை நீ கேளு, நான் உனக்கு கொடுப்பேன் அப்படின்னாரு.